வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாது வட்டிக்குழு பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் சிஏஏ வந்ததிலிருந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகள், எங்கு பார்த்தாலும் போஸ்டர் மயங்கள், போஸ்டர் கலாச்சாரங்கள். இப்போ கூட சமீபத்தில் பாருங்க, திருப்பூரில் சிஏஏ என்ற அரக்கனை, ஆமாம், அதாவது எதிர்காலத்தில் ஒவ்வொருவரையும் பாதிக்கும் சிஏஏ என்னும் அசுரனை அழைத்து வந்த துரோகிகள் அப்படின்னு சொல்லி போட்டு மிகப்பெரிய ஒரு போஸ்டர். அதாவது வந்து சிஏஏ அப்படிங்கிற ஆயுதத்தால் மக்களை அடிப்பதை போன்ற, மோடி அடிப்பதை போன்ற, அதை எடப்பாடி சிரித்து கொண்டிருப்பதை போன்று, மற்றபடி சைடில் வந்து அண்ணாமலை வந்து அதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை போன்றெல்லாம் மக்கள் வந்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 2019 ஆரம்பத்திலேயே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சப்ப கூட பயங்கரமான எதிர்ப்பு. இஸ்லாமியர்கள் கீழே இறங்கி போராடினார்கள். ஆமாம், டெய்லி அதுக்கு சம்பந்தமாக போராட்டம் தான், நிம்மதியே இல்லாத ஒரு விஷயம். இடையில கொரோனா வந்தது, அதன் அடிப்படையில் வந்து அது ஒதுக்கி வைக்கப்பட்டது. மற்றபடி வந்து அதை நாங்கள் திருத்தம் செய்து வெளியிடுகின்றோம் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பாஜக அரசு சொன்னார்கள். ஆனால் எந்த திருத்தமும் செய்யப்படவில்லை. அதே மாதிரிதான் இருக்கு. அதாவது மத துன்புறுத்தல்களுக்கு உள்ளான முஸ்லீம்கள், இது இலங்கை தமிழரை தவிர மற்ற அனைவருக்கும் இந்தியாவில் குடியுரிமை வழங்கப்படும். இந்த கான்செப்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது. அதில் இஸ்லாமியர்கள் கூடாது, மற்றபடி வந்து இலங்கை தமிழர்கள் கூடாது. அது என்ன ஒருதலை பட்சம்? அதைத்தான் வந்து திருச்சி சிவா அன்னைக்கே கேட்டார். சட்டம் நல்லா இருக்கு, அதே நேரத்தில் 3 திருத்தங்கள் வேண்டும். அந்த திருத்தத்துக்குள்ள இஸ்லாமியர்கள் சேருங்க. இஸ்லாமியர்களுக்கும் இந்து மக்கள், சீக்கிய மக்கள், பௌத்த மக்கள், கிறிஸ்தவர் போட்டுக்கிறீங்க. அதுல இஸ்லாமியர்கள் தவிர இலங்கை தமிழர்களை தவிர அப்படின்னு எதுக்காக போடுறீங்க? அப்ப இது ஒருதலை பட்சம் தானே? கேள்வி அருமையான கேள்வி தானே. திருச்சி சிவா திமுக அன்னைக்கே கேட்டார். ஒருதலை பட்சமாக எந்த சட்டத்தை போட்டாலும் மக்கள் வந்து எதிர்பார்ப்பார்கள். பாஜக சும்மா விட்டு விடுவார்களா? அவர்கள் காலத்தில் கூட ஏகப்பட்ட சட்டங்கள் இயற்றப்பட்டன. தன்னுடைய எதிர்ப்பை காட்டியதை போல இதுக்கு வந்து மக்கள் எதிர்ப்பு காட்டத்தான் செய்வாங்க. அதனால வந்து அன்னைக்கே சொன்னார் திருச்சி சிவா, இந்த சட்டத்துக்குள்ள போடக்கூடிய சமயத்துல முஸ்லீம்களை சேருங்கள், அத்தோடு வந்து இலங்கை தமிழர்களையும் சேருங்கள். ஆமா, தனித்தனியா சேர்த்துட்டு இருக்கின்ற அவசியம் இல்லை. இன்னொரு மூன்றாவது ஆப்ஷன் என்ன, டோட்டலா தூக்கி எறிஞ்சு போட்டு அனைவருக்கும் யாராக இருந்தாலும் சரி, மத துன்புறுத்தல்களுக்கு ஆளான யாராக இருந்தாலுமே சரி, ஆமா, இந்தியாவில் குடியுரிமை வழங்கப்படும். அதற்கு வந்து மத துன்புறுத்தல்களுக்கு ஆளானவர்கள் அப்படிங்கிற அந்த ஆதாரம் சோகம் இருந்தா போதும் அப்படிங்கிற கான்செப்ட். அதன் அடிப்படையில் வந்து அன்னைக்கே வந்து திருச்சி சிவா ரொம்ப தெளிவாக சொன்னார். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவன் எந்த வகையிலுமே வந்து ஒரு வகையில கூட திருத்தம் செய்யப்படவில்லை. அது அப்படியே இன்னைக்கு அமுல்படுத்தியாச்சு. அமுல்படுத்தி இருந்தாலும் கூட அப்ப ஜனநாயக நாடு, மக்கள் சும்மா விட முடியாது. ஆண்டு கொண்டிருப்பது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலுமே சரி, என்ன அது பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், அது பாசிச கும்பலாக இருக்கட்டும், ஜனநாயக போக்குள்ள ஆட்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, மக்கள் தன்னுடைய எதிர்ப்பை கட்டாயமாக காட்டுவார்கள். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மற்றபடி வந்து கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படி அடுக்கிட்டே போல ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு வந்து முஸ்லீம் லீக் ஏகப்பட்ட பேர் உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. ஆமா, பழைய வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, புதிதாக வழக்கு தொடுக்கப்பட்ட சரி, ஏகப்பட்ட விஷயங்கள் தொடுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான விசாரணை வந்து வரக்கூடிய 19ஆம் தேதி விசாரிக்கப்படும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஐயா சந்திரசூட் ஐயா இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தப்பட்ட வகையில எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது இந்தியா நாடு முழுவதுமே அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. குறிப்பாக இஸ்லாமியர்கள், இலங்கை தமிழர்கள் அவர் என்ன பாவம் செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே நேரத்தில் அவர்களை மட்டும் விலக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவுக்கு என்ன ஒருதலை பட்சமான முடிவு. இது அந்த அர்ஜுன் சம்பத் அப்படிங்கிற ஒரு இந்து மக்கள் கட்சி சேர்ந்த ஒரு நபர் சொல்றாரு. அதாவது வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு இந்த சட்டத்தால, சிஏஏ இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தால பாதிப்புனா நான் வந்து 1 கோடி ரூபாய் பரிசு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு. அதாவது இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை ஆமா தரப்பட வேணும்னு பாஜகவை வலியுறுத்துவேன் அப்படிங்கிறார். அதாவது 2 பேரை வந்து பிரிச்சு வச்சுட்டாங்க, ஒண்ணு இஸ்லாமியர்கள், ஒண்ணு இலங்கை தமிழர்கள். ரைட்டு. அது என்ன, இவர் இலங்கை தமிழர்களுக்கு மட்டும் இரட்டை குடியுரிமை வாங்கி தருவதாக பேசுவது அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? பேசுறீங்கன்னா ஒன்னா பேசு, இல்லை அப்ப இஸ்லாமிய எங்க போனாங்க? நியாயமான ஒரு நபராக இருந்தால் உண்மையிலே வந்து நீ உண்மையிலே ஒரு ஜனநாயகவாதியாக இருந்தால் அர்ஜுன் சம்பத்தை பார்க்க கேட்கிறேன்.
இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை திட்டம் தட்டத்தை நான் போடுவதற்கு நான் பாஜக வலியுறுத்துவேன்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் இஸ்லாமியர்கள் நீங்க வலியுறுத்தணும். இரண்டு பேருக்கு வலியுறுத்து. திருச்சி சிவா அப்படி பேசலையே அன்னைக்கு நாடாளுமன்றத்துல 3 திருத்தங்கள் சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னாரு. சொல்லிட்டு 2 திருத்தங்கள் தேவையில்லை விட்டுருங்க, அனைவருக்கும் சொல்லிட்டா வேலை முடிஞ்சது. என்ன அதுதான் இன்னைக்கு பிரச்சனையே. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமயம் இது ஒருதலை பட்சமான திட்டம். அதனால வரக்கூடிய 19ஆம் தேதி மிக எதிர்பார்ப்பான ஒரு விஷயமாக இந்திய நாடு அளவில் இந்த சட்டம் தடை செய்யப்பட வேண்டும் என்பதில் மிக பகிரங்கமாக இந்திய மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், இலங்கை தமிழர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான. இதுக்கிடையில அமெரிக்கா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறாங்க. அதனுடைய வெளியுறவு செய்தியாளர் மேத்யூ மில்லர் அப்படிங்கிறவர், நாங்களும் இந்தியா ஒத்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், 11ஆம் தேதி நீங்க சிஏஏ போட்டுக்கிறீங்க, மற்றபடி வந்து மதத்தின் அடிப்படையில் அனைவருக்கும் மரியாதை தருவது, மற்றபடி சட்டத்தையும் அனைவரும் சமமாக நடத்துவதுதான் ஜனநாயக போக்கு. ஆனால் அந்த ஜனநாயக போக்கு இந்த சிஏஏ இந்த சட்டத்தில் இல்லை அப்படின்னு போட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். உடனே இதுக்கு இந்திய வெளியுறவு செய்தியாளர் தொடர்பு செய்தியாளர் அமைச்சர் ரந்தீர் ஜெய்பால் அப்படி சொல்லியிருக்கார். அதாவது வந்து இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் வந்து 2019 குடியுரிமை பறிப்பதல்ல, குடியுரிமை வழங்குவது அப்படிங்கிறார். ரைட், ஓகே. குடியுரிமை பறிப்பதல்ல, அமெரிக்கா பதில் சொல்றார், குடியுரிமை பறிப்பதல்ல, குடியுரிமை வழங்குவது, அதை பற்றிலாம் ஒண்ணும் கிடையாது. அப்புறம் எதுக்கு இஸ்லாமியர்களையும் இலங்கை தமிழர்களையும் எக்ஸப்ட் போடுறீங்க? புரியுதா? திருச்சி சிவா சொன்னவர் அனைவருக்கும் போட்டு போக வேண்டியதா? அனைவருக்கும் யாராக இருந்தாலும் சரி, இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில இந்திய குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு முடிஞ்சு போச்சு. அதுல எக்ஸப்ட் இஸ்லாமியர்கள், இலங்கை தமிழர்கள் அப்படிங்கும் போது இது அங்க ரெண்டு உதைக்குதுல. அப்ப நீங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் குடியுரிமை வழங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த இந்திய ஜனநாயகத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறீங்களா? இப்ப மற்றவர்கள்லாம் வரலாம், இஸ்லாமியர்களும் இலங்கை தமிழர்கள் வரக்கூடாதா? ஏன் அவர்கள் மனிதன் கிடையாதா? யாராக இருந்தாலும் சோதனை செய்து அதுக்கு உண்டான ஏற்பாடு என்பது சட்டப்படி உள்ள நுழைய வைக்க வேண்டியதுதானே. சீக்கியர்கள் வரலாம், இந்துக்கள் வரலாம், பௌத்த மதத்தை சேர்ந்தவர் வரலாம், கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் வரலாம், எல்லாம் வரலாம். இவங்க ரெண்டு பேரையும் வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் இன்னொரு விஷயம் ரகசியம் என்னன்னா, இந்த 2019 இந்த குடியுரிமை திருத்த சட்டம் போடக்கூடிய சமயத்துல ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் இருந்தார். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆமா, ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் இருந்ததுனாலதான் கிறிஸ்துவர்கள் அப்படிங்கிற பேர் அந்த பேரை ஏத்துனாங்க இந்த மோடி அரசு. இல்லாவிட்டா அதை கட் பண்ணிருப்பாங்க. இது மிகப்பெரிய ஒரு ரகசியம், அன்னைக்கு பேசப்பட்ட ஒரு ரகசியம்.
இஸ்லாமியர்கள் எக்ஸப்ட், இலங்கை தமிழக எக்ஸப்டனோட கிறிஸ்தவரை சேர்த்துப்பாங்க. ஆனா அன்னைக்கு ட்ரம்ப் அப்படி இல்லை. மிக இன்னைக்கு இருக்கிற ஜோ பைடனோட ட்ரம்ப் வந்து ஒரு வகையில பாராட்டக்கூடிய விஷயம். எல்லா வகையிலுமே சரி. கொரோனா ஊசி வரல அப்படின்னா உடனே அங்கிருந்து மிரட்டல் தோணின்னு சொன்னார் மோடியை பார்த்து. அமெரிக்காவுக்கு கொரோனா வந்து விட ஓ மோடி அப்படின்னா கொரோனா ஊசி வந்து விட வேணும்னு சொல்லிட்டார். அந்த அளவுக்கு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்ப்பதற்கு முரடனாக இருந்தாலுமே சரி ஒரு நியாயமான போக்கு உள்ளவர். அதே நேரத்துல வந்து ஒரு எல்லோருக்கும் எல்லாமே அப்படிங்கிற கான்செப்ட் உள்ளவர். ஜோ பைடனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு இவர் வந்து ஒரு நல்லவர், ஆனால் அவர் ட்ரம்ப் வந்து ஒரு வல்லவர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அன்னைக்கு வந்து அவர் மானசீகமாக மோடியை மிரட்டினார். அதனாலதான் வந்து கிறிஸ்துவர்கள் அப்படிங்கிற பேரை வந்து இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்துல சேர்த்தாங்க. இல்லாட்டி இந்த மோடி அரசை சேர்த்திருக்காரு. இந்த மாதிரிலாம் பல விதமான இருக்கக்கூடிய சமயத்துல இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னைக்கு வந்து வரக்கூடிய 19ல வந்து விசாரிப்பு நடக்க போகிறது. ஆமா, உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கும் அப்படிங்கிற மக்கள் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ ஜனநாயக ரீதியான தீர்ப்பு வேண்டும், இஸ்லாத்திற்கு ஆதரவான தீர்ப்பு வேண்டும், இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவான தீர்ப்பு வேண்டும். இதுல இன்னொரு விஷயம், மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் அது நாங்கள் நுழைய விட மாட்டோம் அன்னைக்கு சொன்னார். கட்சி ஆட்சியில் இல்லாதப்ப இன்றும் செயல்படுத்த மாட்டோம் அப்படின்ட்டார். உண்மையில் இது பாராட்டக்கூடிய விஷயம். மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களில் தெரியாது. அதற்காகவாவது அவர்களுக்கு நாம் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் கூட யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். யார் அன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சு? அதிமுக. அந்த ஒரு 11 எம்எல்ஏ அந்த அவங்க வாக்களிக்காமல் இருந்திருந்தால் கட்டாயமாக சிஏஏ அப்படிங்கிற இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் அமுலே ஆயிருக்காங்க. ஆமா, இன்னைக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு வேணும் அப்படிங்கிறார் எடப்பாடி. எப்படி போடுவாங்க? அன்னைக்கு வந்து சிஏவுக்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை ஏற்பாடு பண்ணார் மு.க. ஸ்டாலின், ஆட்சி இல்லாத. அப்ப சொன்னார், இது பேரணி அல்ல போரணி அப்படின்னார். ஆமா, எல்லாரும் அப்படி கலைஞ்சு போயிரு, எந்த ஒரு சத்தம் கிட்ட எதுவும் இருக்கக்கூடாது, நம்முடைய சக்தியை நம்ம காப்பாற்றி விட்டோம் அப்படின்னு. ஆனா அன்னைக்கு எடப்பாடி ஆட்சியில் இருந்த சமயத்துல பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் தன்னுடைய நிலைப்பாடு இருந்து செய்தாரே ஒழிய மற்றபடி வந்து இந்திய இஸ்லாமியர்களை பத்தியோ மற்றபடி வந்து இலங்கை தமிழர்களை பத்தியோ யோசிக்கவே கிடையாது. இன்னைக்கு வந்து டயலாக் பேசுறார் எடப்பாடி. நாங்கள் வந்து அன்று சூழ்நிலை கைதியாக இருந்தோம், அன்று ஆட்சி நடத்துவதை தர்ம சங்கடமாக தூக்கி எறிஞ்சிட்டு போக வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு சிறுபான்மையை ஓட்டு வேணுங்கிறீங்க? எடப்பாடியை பார்த்து நான் கேட்கிறேன், அன்னைக்கு வந்து சிஏவுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இன்னைக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு மக்கள் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வேணும்னா எப்படி? கிறிஸ்துவம் போடுவான், இஸ்லாமியன் போட மாட்டான். ஏன்னா அந்த பட்டியல் இஸ்லாமியன் கிடையாது இல்லையா?
கட்டாயமா போட மாட்டோம். இதெல்லாம் வந்து ஊர்ந்து கவனிக்கப்பட வேண்டியது. இதில் வந்து அவசரப்பட்டு எஸ்டிபிஐ மற்றபடி வந்து தமிம் அன்சாரி போன்றவர்களாம் தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிட்டாங்க எடப்பாடி பிரிவுக்கு அதிமுகவுக்கு. அதுக்கு வருங்காலத்துல பதில் உண்டு கட்டாயம். அவர்களுக்கு வந்து நிச்சயமா பதில் உண்டு. அன்னைக்கு எப்படி 11 எம்பி வந்து ஆதரவு தெரிவிச்சா அதே மாதிரி எஸ்டிபிஐயும் மற்றபடி ஒவைசி பிரிவு மற்றபடி தமிம் அன்சாரி எல்லாமே இஸ்லாமிய பிரிவு இன்னைக்கு வந்து ஒரே ஒரு சீட்டுக்காக ஆசைப்பட்டு அப்படிங்கிறப்ப நீங்க வந்து இஸ்லாமிய மக்களுக்கு போராடி என்ன பிரயோஜனம் இருக்கு? எஸ்டிபிஐ பார்த்து தமிம் அன்சாரியை பார்த்தோம், மற்றபடி ஓவைசி பிரிவை பார்த்து நான் கேட்கறேன். அப்ப இஸ்லாத்தை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. இன்னைக்கு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது இல்லையா? பல அன்பர்கள் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க முஸ்லிம்களுக்கு ஆதரவாக, இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக. இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இது வந்து முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இது இஸ்லாமிய இது இலங்கை தமிழர்கள் மட்டுமல்ல, ஏகப்பட்ட பேர் இது பாதிக்கும். சும்மா ஒரு வரியில போட்டிருக்காங்க, சீக்கிய பௌத்த மத்த சோர்ஸ் இந்துக்கள் சொல்லியிருக்கான். ஆனா வந்து இது ஏகப்பட்ட பேரை பாதிக்கக்கூடிய சட்டம் சொல்லி ஊரெல்லாம் இன்னைக்கு போஸ்டர்ஸ், எதிர்ப்பு கலாச்சாரங்கள், எதிர்ப்பு பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் கூர்ந்து கவனிச்சு உச்ச நீதிமன்றம் வரக்கூடிய 19ஆம் தேதி சரியான தீர்ப்பை உடனே தர முடியாது, அடுத்து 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 வாய்தா கொடுத்து சொல்லுவாங்க. கடைசி தீர்ப்பு ஆமா சந்திரசூட் ஐயாவுக்கு இந்த வீடியோ கால் சொல்லிக் கொடு. எந்த அளவுக்கு நீங்கள் பில்கிஸ் பானு வகையிலும் மற்றபடி வந்து இப்ப சமீபத்தில் தேர்தல் பத்திர வகையிலும் எஸ்பிஐக்கு ஒரு குட்டு வச்சிங்க பாருங்க, அந்த வகையிலும் எந்த அளவுக்கு மக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொன்னீங்களா, ஜனநாயகத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு சொன்னீங்க, அதே போல ஜனநாயகத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லி ஆமா இஸ்லாமிய மக்கள் வயிற்றிலும் ஆமா இந்திய இது இலங்கை தமிழர்கள் வயிற்றிலும் பாலை வார்க்க வேண்டும் என்பதை இந்த இந்திய நாட்டு திருநாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் வந்து பகிரங்க உண்மையாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.